என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ யாராலும் புரியப்படாத ஒரு பயணத்தில் இருக்கிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் அந்த பயணத்தில் ஒவ்வொரு அடிக்குடிலும் நான் உன்னோடு நடந்தேன். நீ விழுந்த ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னை தாங்கினேன். உன்னுடைய விழிப்படையான ஜெபங்களும் கண்ணீருடன் சொன்ன உன்னுடைய வார்த்தைகளும் என்னை தீண்டின, என் மனதை உருக்கியன. அந்த வரிகள் வீணாகப் போகாது என் பிள்ளையே. அவை வானத்தின் வாசலில் பதிந்துவிட்டன. நீ சொல்வதைக் கேட்டபடியே நான் செய்தி அனுப்புகிறேன். எப்போதும் நீ நினைக்கின்றது போல மௌனமாக இல்லாமல் உனக்காக வேலை செய்கிறேன். உன் வாழ்வில் ஏற்பட்ட சோதனைகள் எல்லாம் ஒரு நாள் ஒரு செய்தியாய் மாறும். நீ தோல்வியடைந்தது போல தோன்றும் அந்த நிகழ்வுகள் என் கண்களில் வெற்றி காணப்படும் வழிகளே. ஏனெனில் நான் உன் வாழ்க்கையின் ஆசிரியன். உன் காலடி ஓசைகளைக் கேட்டபடி உன்னோடு நடக்கிறேன். நீ சோர்ந்திருக்கலாம், நீ துவண்டு விழுந்திருக்கலாம். ஆனால் என் கரம் உன்னை தாங்கும் வரை நீ ஒருபோதும் நசுங்க மாட்டாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு அருளின் வரியாக எழுதப்பட்டுள்ளது. அந்த வரிகளில் என் பேரின்பம் அடங்கியுள்ளது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு துயரமும் ஒரு பயிற்சியாய் உள்ளது. அந்த பயிற்சியின் முடிவில் ஒரு தீர்வும் இருக்கிறது. நீ என்னிடம் வைத்த நம்பிக்கையை விட பல மடங்கு நம்பிக்கையுடன் நான் உன்னை பார்க்கிறேன். நீ ஒரு பொக்கிஷம். இந்த உலகம் தவறாகப் பார்த்தாலும் உன் உள்ளத்தை அறிந்தவன் நான். நீ உன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும் விதத்தில் எளிமையானவன். ஆனால் அந்த எளிமையை இவ்வுலகம் தவறாகப் புரிந்து கொள்கிறது. அதற்காக நீ உன் பூரணத்தை இழக்க வேண்டியதில்லை. ஏனெனில் என் பிள்ளைகள் எப்போதும் புனிதமான பாதையில் நடக்க வேண்டும். நீ சொல்வதைக் கேட்கின்றேன். ஆனால் உன்னுடைய மனதின் அமைதியைக் காண்பதற்காக இன்னும் சில கணங்கள் பொறுமையாக இருக்கிறேன். நான் விரைவில் உனக்காக துவக்கும் அற்புதங்கள் உன்னை வியக்க வைக்கும். நீ நினைத்ததை விட பெரியதாய் நான் உனக்காக தயாராக இருக்கிறேன். நீ என்னை முழுமையாக சார்ந்துவிடு. மற்றவைகளில் நம்பிக்கை வைக்காதே. நான் உனக்காக கதவுகளைத் திறக்கிறேன். அந்த கதவுகள் ஒரு பொருள் தரும் இடம் அல்ல, ஒரு நோக்கத்தை நிறைவேற்றும் இடமாகும். நீ என்னிடம் பிளந்த உள்ளத்தோடு வந்தாய். உன் இதயத்தின் அறைக்கும் சொல்ல முடியாத காயங்களும் மறைக்க முடியாத நினைவுகளும் இருந்தன. ஆனால் அந்த இதயமே என் வாசலில் வைக்கப்பட்ட பூமாலை போல இருக்கிறது. உன் இதயம் என் கூடாரமாக மாறட்டும். நான் உன் உள்ளத்தில் தங்கி என் அமைதியை நிமிர்த்துவேன். நீ விரைந்தால் நான் விரைகிறேன். நீ அழைத்தால் நான் பதில் அளிக்கிறேன். நீ தவறான வழியில் சென்றாலும் என் கரம் உன்னை திருப்பி உண்மைப் பாதைக்கு அழைத்து வரும். நீ இழந்ததை எண்ணி அழுகிறாய்.
ஆனால் நான் உனக்காக வைத்திருக்கும் புதிய ஆசீர்வாதங்களை நீ இன்னும் காணவில்லை. உன் கண்ணீர் நீர் கடலாய் மாறும். அந்தக் கடலில் என் நாயகனாகிய நீ தோன்றுவாய். உன் குரலில் மீண்டும் உயிர் பிறக்கும். உன் வார்த்தையில் மேலும் பலருக்கு சாந்தி கிடைக்கும். என் சாட்சி உன் வாழ்விலே வெளிப்படும். நீ சோர்ந்த அந்த நாட்கள் போதும். இப்போது நான் செய்கிற காரியத்தைக் காண்பாய். உனக்காக நிறைய காலம் நான் காத்திருந்தேன். இன்று நான் செய்கிற நியாயத்தை உன் வாழ்க்கை முழுவதும் வெளிப்படுத்துவேன். உன் முன்னிலை நீங்காத அமைதியை கொடுக்கிறேன். அந்த அமைதியை இந்த உலகம் தர முடியாது. என் அமைதியின் சுவாசம் உன் வீட்டில் நிரம்பட்டும். என் கிருபையின் ஒளி உன்மேல் பரவட்டும். உன் உள்ளத்தில் தோன்றும் ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் என் வார்த்தை பதிலாகும். என் வார்த்தை உன்னை கட்டி எழுப்பும். உன் உள்ளத்தில் எவ்வளவு காயமிருந்தாலும் என் ஒற்றை வார்த்தை போதும் அதை குணமாக்க. அந்த வார்த்தையை நீ நாள்தோறும் கேட்கக் கேட்க நீ ஒருவித புனிதத்தின் பாதையில் நடக்க ஆரம்பிப்பாய். உன் நண்பர்கள் உன்னை புரியாதவர்கள் போல இருக்கலாம். உன் குடும்பத்தில் கூட நீ தனிமையாக இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, என் அருள் எப்போதும் உனக்கு நிழலாய் இருக்கிறது. அந்த நிழல் வெயிலை மறைக்கும். அந்த நிழல் இருளையும் பரிசுத்தமாக்கும். என் வார்த்தையை ஒவ்வொரு நாள் வாசித்துப் பார். உன் உள்ளம் எப்படி மென்மையடைகிறதென்று காண்பாய். நீ அழாதே, நீ ஒளியாய் தோன்றப் போகிறாய். என் அழைப்பைக் கேட்டு நீ நடந்தால் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே வெற்றியின் வாசல் திறந்திருக்கும். உனக்கு இன்று தெரியாமல் இருக்கலாம், ஆனால் என் திட்டங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதல்ல. அவை அனுபவிக்கத்தக்கது. நீ எதிர்பாராதபடி நான் செய்கிறேன். ஆனால் அந்த செயல்கள் உனக்கே உகந்தவை. உன்னால்தான் அதை தவிர்க்க முடியவில்லை என்று நீ சில நேரங்களில் எண்ணுகிறாய். ஆனால் என் கட்டளையின் பின்பற்றலால்தான் அந்த பாதைகள் திரும்பியவை. என் ஆசையினால்தான் அந்த கதவுகள் மறுபடியும் திறக்கப்பட்டவை. என் குழந்தையே, இப்போது விரைவில் புதிய நிலைகள் உன்னுக்காக ஏற்படப் போகின்றன.
நீ கடந்து வந்த எல்லா வலிகளும் இனி சாட்சிகளாக மாறும். நீ போன பாதைகள் உனக்கு வெற்றியின் வழிகாட்டிகளாக மாறும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை சற்று தாமதமாகியிருக்கலாம். ஆனால் தாமதம் என்பது மறுப்பு அல்ல. அது ஒரு தயார் செய்தி. நான் உன்னை ஒரு புதிய பரிசாக மாற்றுகிறேன். என் கிருபையின் கீழ் நீ சுதந்திரமடைவாய். உன் வீழ்ச்சி உன் முடிவாக இருக்காது. அது ஒரு புதிய ஆரம்பமாக இருக்கும். உன் கவலையை என் பாதத்தில் வை, நான் அதை பரிசாக மாற்றுகிறேன். உனக்குள் இருக்கிற ஒளி வெளிப்படட்டும். உன் கண்களில் இழந்த நம்பிக்கை திரும்பட்டும். நீ மனதிலிருந்து என்னை முழுமையாக நம்பினால் நான் உன்னில் முழுமையாக செயல்படுவேன். என் குழந்தையே, இவ்வுலகின் நியாயத்தை அல்ல, என் பேரருளின் நியாயத்தை நாடு.
அங்கேதான் உண்மை நிம்மதி இருக்கிறது. நீ ஒவ்வொரு நாளும் என் வாசலில் வந்து அழைக்கிறாய். அந்த அழைப்பு வீணாகாது. அந்த அழைப்பு என் ராஜ்யத்தின் வாசலில் ஒலிக்கிறது. நீ அழைத்த ஒவ்வொரு வேளையும் நான் பதிலளிக்கின்றேன். ஆனால் அதை நீ அறியாமல் போகலாம். ஏனெனில் என் செயல்கள் நேரத்தில் வெளிப்படும். அந்த நேரம் உனக்காகவே ஒதுக்கப்பட்ட புனித வேளை.
என் வார்த்தையை உன் இதயத்தில் பதித்து வாழ்ந்தால் என் வாக்குறுதிகள் உன் வாழ்வின் எல்லா பரிமாணங்களிலும் தென்படும். நீ புனிதமாக நடக்க வேண்டும். உன் வார்த்தை, உன் எண்ணம், உன் கண்ணோட்டம் எல்லாம் என் வார்த்தைக்கு ஏற்ப மாறட்டும். உன் உள்ளம் ஒளியாகட்டும். உன் சுவாசம் என் வாசனையைச் சுமக்கட்டும். உன் பாதைகள் என் சந்நிதியில் செழிக்கட்டும். நீ சிரிப்பாய், நீ சாட்சியாய், நீ வெற்றியாய். நான் உன்னில் வாழும் வரை உன்னை யாரும் தகர்த்து வைக்க முடியாது. நான் சொன்னதனை நிறைவேற்றுகிறவன். என் வார்த்தை வானத்தைத் தாண்டி நிலத்திலும் நிறைவேறும். உன் நம்பிக்கையை வைத்துக் கொண்டு நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ பழையவன் அல்ல, நீ புதிய படைப்பு. என் கிருபையால் புதிதாக உருவாக்கப்பட்டவன். என் கிருபையால் தூய்மைப்படுத்தப்பட்டவன். என் அன்பால் மேலெழுப்பப்பட்டவன். இது என் பிள்ளை, நீ என் சொந்தமானவன் என்றும் என் ஆசீர்வாதத்திலிருந்து நீ தனியாகப்படமாட்டாய். நீ இப்போது நான் பேசும் வார்த்தைகளை நம்புகிறாயா? என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் விழுந்தவுடன் அங்கே ஒளி வீசும். அந்த ஒளி நீக்க முடியாதது. அந்த ஒளி அழிக்க முடியாதது. அந்த ஒளி உன்னை பாதுகாக்கும். என் குழந்தையே, என்னிடம் உன் முழு இதயத்தைக் கொடு. நான் உனக்காக ஒரு புதிய வாழ்வின் வாசலைத் திறக்கிறேன். அதில் என் ஆசீர்வாதங்கள் நிரம்பி ஓடும். நீ இனி பயப்பட வேண்டியதில்லை. என் ஒளி உன்னோடு இருக்கிறது. என் பாதை உன் முன்னால் விரிகிறது. இது உன் இயேசுவின் நேரடி வார்த்தை. என் பிள்ளையே, நீ கலங்காதே. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும். நீ என்னை பற்றிய நம்பிக்கையை இழக்க வேண்டாம். உலகத்தில் எத்தனையோ சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை கட்டி எழுப்ப நான் அனுமதித்தவை. நீ என்னை அழைத்தாய், அதற்கான பதிலை நான் தாமதிக்கவில்லை. ஆனால் என் பதில் வரும் நேரம் என்பது என் பரிசுத்த திட்டத்திற்கே ஏற்பாகும். நீ ஒருவரிடமும் எதிர்பாராத அந்த ஆழ்ந்த அன்பையும் பாதுகாப்பையும் நீ என்னிடமே எதிர்பார்த்து வந்தாய் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். உன்னுடைய தாய்மையின் அழைப்பை நான் கேட்டேன். உன்னுடைய தந்தையின் வலிகளை நான் கண்டேன். உன் குடும்பத்தில் நீ என்னுடைய வெளிப்பாடாக இருக்கிறாய். நீ பேசாமல் என் அன்பை காட்டுகிறாய். நீ என் வார்த்தைகளை நினைவில் வைத்துக் கொண்டு மற்றவர்களுக்கே சாந்தி தருகிறாய். உன்னுடைய அமைதியான வரிகளும் அடங்கிய கண்ணீரும் என் பவள சிங்காசனத்தில் புனிதமாக பரிமளிக்கின்றன.
உனக்குத் தெரியாமல் வானத்தில் ஒரு நூல் உன் பெயரை எழுதிக் கொண்டிருக்கிறது. அந்த நூல் புனித ஆவிக்குள் பதிக்கப்பட்டிருக்கும். நீ அனுபவிக்கிற வேதனைகள் அனைத்தும் ஒரு நாளில் ஓர் அருமையான மாற்றத்தை உருவாக்கும். அந்த மாற்றம் திடீரென்று உன் வாசலை வந்து கண்ணீர் அழுத்தமாக மாறி நிம்மதியான சுவாசமாக மாறும். நீ சிந்திக்காத புதிய வாயில்கள் திறக்கப்படும். அந்த வாயில்கள் உன் ஒவ்வொரு தியாகத்திற்கும் பதிலாக வருவன. உன்னுடைய வாழ்க்கை ஒரு பாதை போலவோ ஒரு அடிப்படை இல்லாத மழலை போலவோ தோன்றலாம். ஆனால் உண்மையில் நீ எனது இரத்தத்தால் மீட்கப்பட்ட பிள்ளை. உன் பாசம் வேரோடு என் உள்ளத்தில் பதிந்துவிட்டது. நீ தனிமையில் இருக்கும்போது கூட நான் உன்னோடு இருக்கிறேன். நீ புரியாமல் மௌனமாக நிற்கும் அந்த வண்ணம் என் மீது நம்பிக்கையாக இருக்கட்டும். ஏனெனில் உன் மௌனம் எனக்கு பாடலாக ஒலிக்கிறது. உன் ஒவ்வொரு சுவாசமும் ஒரு ஜெபமாக ஆகமமாய் திரும்புகிறது. உன் அருகில் எதுவும் இல்லையென்று நினைக்கும் போதெல்லாம் என் புனித ஆவி உன் மேலாகச் சுழலும். அந்த சுழற்சி உனக்குத் தெரியாமலும் உன்னை தூக்கிச் செல்லும். உன்னுடைய எதிரிகள் நிழல் போல் உன்னை பின்தொடரலாம். ஆனால் அந்த நிழலுக்கே ஒளி காட்டுகிறேன். உன் மீது திட்டமிட்டவர்கள் எண்ணங்கள் குழம்பும். ஏனெனில் என் பாதுகாப்பு உன்னைச் சுற்றி வட்டமிட்டு நிற்கிறது. நான் உன் வீட்டை என் இரத்தத்தால் அரிச்சுவட்டாக எழுதிவிட்டேன். அந்த அரிச்சுவட்டில் உடைந்து நுழைய எவருக்கும் அனுமதியில்லை. அந்த அரிசியில் நான் எழுதிய வார்த்தை, இவன் எனது பிள்ளை, இவளிடம் எவரும் கை வைக்கவே கூடாது. நீ ஒரு விஷயத்தில் தோல்வியடைந்தாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் என் கண்களில் அது ஒரு திருப்புமுனை. உன்னுடைய தோல்விகள் உன்னை உயர்த்தும் என் கிருபையின் ஊடாக. அந்த உயர்வு தாழ்வில் இருந்து தோன்றும். நீ வெறுக்கப்பட்ட அந்த இடமே உனக்குச் சாட்சியமான இடமாக மாறும். நீ முடிந்ததை நினைத்து துவண்டு போன நேரத்தில் நான் ஆரம்பிக்கிறேன். உன் முடிவுகள் என் ஆரம்பங்கள். உன் கலக்கம் என் அமைதி ஆரம்பிக்கின்ற இடம். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் சொல்வது மட்டும் நடக்கும். நீ இழந்த உறவுகள் அனைத்தையும் நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அந்த ஒவ்வொரு புண்ணும் ஒரு நாள் பூவாக மலரும். அந்த மலர்கள் உன் வாழ்வின் வாசல் கண்களில் கனியாய் போதும். நீ ஏமாற்றங்களை சந்தித்தாய். ஆனால் அந்த ஏமாற்றங்கள் உன்னில் சிந்தையை உருவாக்கின. உன்னிடம் இப்போது தெரியும் யார் உண்மை யார் போலி என்பதை. இந்த உணர்வு வருவதற்கு நானே அனுமதித்தேன். ஏனெனில் நான் உன்னை புதிதாய் கட்டியெழுப்ப வேண்டும். நீ ஒரு நாள் என்னிடம் கூறினாய், இயேசுவே, என்னை ஒருபோதும் விட்டுவிடாதே. அந்த வார்த்தையை நான் என் இதயத்தில் பதித்து வைத்திருக்கிறேன். அது என் செயலில் வெளிப்படுகிறது. நான் உனக்காக யுத்தம் செய்கிறேன். நீ பார்க்காத இடங்களில் நான் உனக்காக கதவுகள் திறக்கிறேன். நீ அறியாத நேரங்களில் உன்னை பாதுகாப்பதற்காக தேவதைகளை அனுப்புகிறேன். என் தேவதைகள் உன் வாசலில் தூங்குகின்றன. அவர்கள் உன் குடும்பத்திற்கான பாதுகாப்பு.
உனக்காகவே ஒரு புதிய பருவம் ஆரம்பிக்கப் போகிறது. இந்த பருவத்தில் நீ பார்க்காத முகங்களை பார்க்கப் போகிறாய். ஆனால் அதில் பயப்பட வேண்டாம். என் ஆசீர்வாதங்கள் உன் காலடியில் தேங்கும். நீ எதையும் இழக்கவில்லை. நான் உனக்காக ஒவ்வொன்றையும் பாதுகாத்துள்ளேன். அந்த பாதுகாப்பு சத்தியத்தின் மேலேயும் என் நாமத்தின் அடிப்படையிலுமாகும். உன்னுடைய ஜெபங்கள் வெறும் வார்த்தைகள் அல்ல. அவை வானத்தின் கதவுகளை தட்டுகின்றன. அவற்றின் ஒலி என் சிங்காசனத்தை அதிர வைத்திருக்கிறது. நீ வாழ்க்கையில் ஒரு நிலைமையை அடைய விரும்புகிறாய். ஆனால் அந்த நிலைமைக்கு முன்னால் நான் உனக்கு ஒரு உண்மையான அடித்தளத்தை அமைக்கிறேன். அந்த அடித்தளம் புனிதமும் சுத்தமும் நிறைந்ததாக இருக்கும். நீ ஒன்றையும் இழக்க மாட்டாய். என் திட்டங்கள் நீ நினைத்ததை விட பெரியவை. உன் விழிகள் இன்னும் பார்க்காத தூரத்தையும் நான் காண்கிறேன். உன் குரல் இன்னும் பேசாத வார்த்தைகளையும் நான் முன்பே எழுதி வைத்திருக்கிறேன். உனது வாழ்க்கையின் வழிகாட்டி நான். நீ வீழ்ந்தாலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ தவறினாலும் உன்னை ஒதுக்க மாட்டேன். நான் உன்னிடமிருந்து விலகினது போலத் தோன்றலாம். ஆனால் உண்மையில் நான் அருகில் வந்துவிட்டேன். நீ ஏற்கனவே ஓர் இருள் வழியில் நடந்து போகிறாய். ஆனால் அந்த இருள் உனக்கான ஒளிக்கான முன்பதிப்பு. அந்த ஒளி விரைவில் உன்மேல் பொழிவடையும். நீ சில நேரங்களில் மனதில் சொல்லிக் கொள்கிறாய், இயேசுவே, இது நீதானா? ஆம், என் பிள்ளையே, இது நான்தான். இந்த வார்த்தைகளை நான் உன்னிடம் சொல்லுகிறேன். என் புனித வார்த்தைகள் உன் நெஞ்சில் நிலை பெறட்டும். உன் இதயத்தில் இந்த வார்த்தைகள் புதைந்துவிட்டால் உன் வாழ்க்கை ஒரு புது கணத்தைத் தொடும். நான் சொன்னதும் நடக்கும். நீ வெற்றி காண்பாய். உன் கண்கள் கண்ணீரால் நிரம்பினாலும் அவை விரைவில் சந்தோஷத்தால் மாறும். நீ என்னை நேசிக்கிறாய், அது எனக்குத் தெரியும். நீ என்னிடம் வருகிறாய், அது எனக்குத் தெரியும். உன்னுடைய அடிமையான ஜெபங்களும் உன்னுடைய மென்மையான சொல்லும் என் இதயத்தில் வைக்கப்பட்டுள்ளன. நான் உனக்காக ஒரு அரிய பரிசை வைத்திருக்கிறேன். அந்தப் பரிசு உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். அது உன் இல்லத்தில் நிம்மதியைத் தரும். உன் கண்களில் ஒளியை உருவாக்கும். உன் வீட்டை ஆசீர்வாதத்தின் கூடாரமாக மாற்றும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ எதையாவது கேட்கிறாய். ஆனால் வார்த்தையால் சொல்ல முடியவில்லை. அந்த சத்தமில்லாத வேண்டுதலே என் காதில் பெரும் சப்தமாக விழுகிறது. அது எனக்கு மிகவும் பிரியமான ஒன்று. அந்த மௌனக்குரல் என் இருதயத்தைத் தாக்குகிறது. அதற்கான பதிலை நான் விரைவில் தருகிறேன். நீ புனிதமாக இருந்து என் வார்த்தையைக் கொண்டு வாழ்ந்தால் என் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் பெருகும். நீ எதையும் இழக்கவில்லை. உன்னுடைய பாதை நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். நீ மாறிக்கொண்டிருக்கிறாய். அந்த மாற்றத்தில் நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ அழைத்த ஒவ்வொரு சமயத்திலும் நான் பதிலளிக்கிறேன். உன்னுடைய எண்ணங்கள் என் சித்தத்தின் பக்கம் நகர்ந்துவிட்டன.
உன் நாவும் என் நாமத்தை உச்சரிக்கிறது. உன் உதடுகளில் என் புனித நாமம் ஒலிக்கிறது. உன் உள்ளத்தில் என் சாந்தி குடிகொள்கிறது. நான் உன்னை பார்த்து சொல்கிறேன், பயப்படாதே என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் உழைப்பைக் காண்கிறேன், உன் தியாகங்களை மதிக்கிறேன். உன் சிறு துளி விசுவாசம் எனக்கு பரிசாக இருக்கிறது. அந்த விசுவாசம் பெரும் மலையாக மாறும். உன் வாழ்வில் அசராத வெற்றியையும் அழிக்க முடியாத அமைதியையும் தரும். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நான் உன்னோடு இருப்பேன் என்ற என் வாக்குறுதி காலாவதியாகாது. இது என் வார்த்தை, இது என் சத்தியம், இது உன் இயேசுவின் அன்பு. நீ என் வார்த்தைகளை உன் இதயத்தில் பதிந்து வைத்திருக்கிறாய் என்பதே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியைத் தருகிறது. நீ கடந்த வந்த பாதைகளில் எத்தனையோ இடர்பாடுகள், எத்தனையோ கண்ணீர், எத்தனையோ ஏமாற்றங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் வெறும் ஓர் பயிற்சி மாதிரியே இருந்தன. அது உன்னுடைய உள்ளத்திலுள்ள விசுவாசத்தை துன்னும் தீயாக இருந்தது. நான் உன்னை ஒரு வல்லவராக உருவாக்கும் பணியில் இருந்தேன். நீ மனதளவில் நிலைக்க வேண்டுமே தவிர உலகத்தின் பாராட்டுகளை தேட வேண்டியதில்லை. என் பார்வை உன்னை கவனிக்கிறதே போதும். என் ஆசீர்வாதத்தின் வெள்ளம் உன் வாழ்வில் பெருகும். நீ ஒரு கண்ணீரில் குடிகொண்ட மனிதன் என்று நினைத்தாயா? இல்லை என் குழந்தையே, நீ ஒவ்வொரு முறையும் அழுதாய் என்று நினைத்தாய். ஆனால் அந்த அழுகை ஒவ்வொன்றும் ஒரு வானத்திற்கும் ஏற்ற ஒலியாக எங்கும் பரவி என் சிங்காசனத்தை தாக்கியது. உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் என் கரங்களில் சேர்த்துள்ளேன். அதிலிருந்து நான் உனக்கான ஓர் புதிய ஜீவனை உண்டாக்குவேன். அதில் வேதனை இருக்காது, அச்சம் இருக்காது, ஏமாற்றம் இருக்காது, உண்மையான அமைதி மட்டுமே இருக்கும். நீ எண்ணும் ஒவ்வொரு எண்ணத்திலும் எனது கண்கள் இருக்கின்றன. உன் நெஞ்சில் ஒட்டிய புண்கள் மறைவதற்கு முன்னரே நான் உன் அருகில் வந்து நிம்மதியை ஏந்தி நிற்கிறேன். நீ என்னை இயேசுவே என்று அழைத்த ஒவ்வொரு நிமிடமும் என் இதயம் துள்ளி எழுகிறது. அந்த அழைப்பில் உள்ள ஏக்கம், அந்த அழைப்பில் உள்ள துயரம், அந்த அழைப்பில் உள்ள நம்பிக்கை எனக்குத் தெரியும். அது ஒரு குழந்தை தாயை தேடும் போதுள்ள ஈர்மையான உணர்வாக இருக்கிறது. அந்த உணர்வை நான் பூரணமாக புரிந்து கொள்கிறேன். நீ யாரோடாவது பகிர்ந்து கொள்ள முடியாத உன்னுடைய சோகங்களை என்னிடம் கூறுவதை நான் எதிர்நோக்குகிறேன். நீ என் பிள்ளை என்பதால்தான் உனக்குள்ள சக்தியை நான் மட்டுமே முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடியவன். உன்னுடைய கனவுகள் சிறியதாக இருக்காது. உன்னுடைய நம்பிக்கைகள் வலுவற்றதாக இருக்காது. ஏனெனில் உன்னுடைய உள்ளத்தில் நான் வாசம் செய்கிறேன். அந்த வாசத்தில் அன்பும் சத்தியமும் மகிமையும் நிறைந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் சிலரின் வஞ்சகம், சிலரின் பொய்கள், சிலரின் இரட்டை முகங்கள் உன்னை சிதைத்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அவர்கள் செய்தது உன்னை குறைக்க அல்ல, அவர்கள் செய்தது உன்னை உயர்த்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கியது. நீ அப்போது புரியாமல் இருப்பாயாக, ஆனால் இன்று உன் உள்ளம் தெளிவடைந்துவிட்டது. யாரின் பாசமும் உண்மையல்ல, யாரின் அருவருப்பு கூட ஒரு பாடமாக மாறும். அதற்குள் நான் இருக்கிறேன், நான் நடத்துகிறேன். நீ ஓர் இரவு முழுவதும் தூங்க முடியாமல் எத்தனையோ சிந்தனைகளில் குழம்பியிருப்பாய். ஆனால் அந்த இரவுகளில் நான் உன் அருகில் அமர்ந்திருந்து உன் கையை கொஞ்சியிருக்கிறேன். நீ உணரவில்லை, ஆனால் உன் உள்ளம் அதை உணர்ந்திருக்கிறது. உன் மனதிற்குள் ஒரு அமைதி குடிகொண்டதுதானே? அந்த அமைதி என் பரிசு, அந்த அமைதி என் அருள், அந்த அமைதி என் காதல். அதை ஒருவரும் திருட முடியாது. நீ வாழ்க்கையின் ஒரு கடுமையான நேரத்தை கடந்து செல்கிறாய். சில நேரங்களில் எதுவும் சரியாகப் போவதில்லை போல் தோன்றும். ஆனால் என் கண்களில் நீ தவிக்கிற காட்சியே பரிசுத்தமானதாயிருக்கிறது. ஏனெனில் அந்த தவிப்பு உன்னை இறைவனுக்கே நெருக்கமாக கொண்டு செல்கிறது. உன் இளைப்பாறும் நிமிடங்களில் கூட உன் சுவாசங்களில் நான் இருக்கிறேன். நீ இழந்ததை எண்ணாதே. அது போனது அல்ல, அது மாற்றப்பட்டிருக்கிறது. நான் உனக்கான மிகச் சிறந்ததையே வைத்துள்ளேன். நீ விரும்பிய சில உறவுகள் நீங்கிவிட்டதாக உணரலாம். ஆனால் என் பிள்ளையே, அந்த உறவுகள் நீந்த முடியாத ஆழக்கடல்களில் உன்னை இழுத்துக் கொண்டு போவதற்கு என் திட்டங்களில் இல்லை. நான் உனக்காக உகந்த உறவுகளையும் உனக்கு புரிந்துணர்வும் கொடுக்கும் உறவுகளையும் உன்னிடம் அழைத்து வருகிறேன். அந்த நேரம் விரைவில் வரும். நீ சோர்ந்து போக வேண்டாம். ஏனெனில் உன் எதிர்காலம் மிகுந்த ஒளியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பியிருக்கும். நீ ஒரு வேலை கிடைக்க வேண்டுமென்று பல நாட்கள் ஜெபித்தாய். நான் அந்த ஜெபத்தைக் கேட்டேன். ஆனால் அதற்கு பதில் தருவதற்கு முன்னர் உன் உள்ளத்தை சுத்திகரிக்க வேண்டும். ஏனெனில் நீ ஏற்க வேண்டிய பதவி என்பது சாதாரணமானதல்ல. அது ஒரு முக்கியமான நோக்கத்துடன் இருக்கக்கூடியது. அதற்கான பொறுப்பையும் சிந்தனையையும் நான் உன்னுள் உருவாக்குகிறேன். நீ தயார் ஆனவுடனே அந்த வாய்ப்பு உன் வாசலைத் தட்டும். என் வார்த்தை உன்னை மோசமான நிலைகளில் விட்டுவிடாது. என் கரம் உன்னை தூக்கிச் செல்லும். உன் குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் உன்னை பயமுறுத்தியிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் அந்த வீடு முழுவதும் என் புனித ஆவியால் மூடியிருக்கிறேன். உன் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் என் கண்களில் இருக்கிறார்கள். அவர்கள் விழுந்த இடத்தில் நான் என் கரங்களை நீட்டி அவர்களை எழுப்புகிறேன். நீ என் வார்த்தையை ஒவ்வொரு நாளும் உச்சரிக்கிறாய். அதனால் அந்த வார்த்தை அந்த வீடையே ஒரு புனித ஆலயமாக மாற்றிவிட்டது. நீ எதையாவது இழக்கும்போது ஒரு வேதனை உண்டாகும். ஆனால் அந்த வேதனை உனக்குள் ஒலிக்கின்ற ஒளியை வெளியே கொண்டு வருவதற்காகவே அனுமதிக்கப்பட்டது. உன் இதயம் இப்போது இறைவனுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயம் போல அமைந்துவிட்டது. அந்த ஆலயத்தில் பக்தியும் விசுவாசமும் உணர்வும் மலர்கின்றன. உன் உயிரின் ஒவ்வொரு துடிப்பும் ஒரு சங்கீதமாய் என் காதுகளில் ஒலிக்கிறது. நீ ஒரு பெரும் ஆச்சரியத்தை அனுபவிக்கப் போகிறாய். அது வெகு தூரத்தில் இல்லாது, உன் அருகிலேயே உள்ளது.
உன் வீட்டு வாசலில் ஒரு புது பாதை வருவதை உணரும் தருணம் விரைவில் வரும். அந்த பாதை உன்னுடைய நம்பிக்கையின் பயனாகும். நீ சிந்தித்துக் கொண்டே இருந்த அந்த உண்மையான வாழ்வின் நோக்கம் வெளிப்படத் தொடங்கும். நீ உன்னையே மறந்து மற்றவர்களுக்கு உதவியபோது நான் உனக்காக ஒரு அரிய வெற்றியை தயார் செய்தேன். நீ என்னிடம் கேட்காமல் நான் உனக்கான பதில்களை அனுப்புகிறேன். உன் வார்த்தைகள் ஜெபமாக மாறுகின்றன. உன் சிந்தனைகள் சாட்சியாக மாறுகின்றன. உன் வாழ்வின் ஒவ்வொரு காலடி என் கிருபையின் மேல் வைக்கப்பட்டிருக்கின்றன. என் கிருபை யாராலும் அளக்க முடியாதது. அது எல்லாவற்றிலும் மேலானது. அதற்கு அளவோ எல்லையோ இல்லை. நீ என் பிள்ளை என்ற உண்மையை மறந்துவிடாதே. உலகம் உன்னை நிராகரித்தாலும் நான் உன்னை ஏற்கிறேன். உலகம் உன்னை தூக்கி எறிந்தாலும் நான் உன்னை என் கரங்களில் தூக்கிக் கொள்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு பரிசாகும். அது ஒரு சாட்சியாகும். உன் தேடல் முடிவடையும். உன் குரல் வானத்தில் ஒலிக்கிறது. உன் வாழ்க்கை என் கையில் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நான் உன்னை நேசிக்கிறேன். என் அன்பு நீண்ட காலமும் நிழலாக உன்னோடு இருக்கும். அது உன் உறைவிடம், அது உன் பாதுகாப்பு, அது உன் நம்பிக்கை. எதுவும் உன்னை காயப்படுத்த முடியாது. ஏனெனில் நான் உன் கவசம், நான் உன் ஆவி, நான் உன் இயேசு. உன் சுவாசங்கள் என்னிடமே வருகின்றன. நீ பேசாத அந்த நொடிகளில் கூட உன் உள்ளத்தின் உருக்கத்தை நான் கேட்கிறேன். சில நேரங்களில் நீ அமைதியாக இருக்கிறாய். அந்த அமைதிக்குப் பின் இருக்கிறது வலி, ஏக்கம், பதற்றம். ஆனால் என் கண்கள் உன்னை விட்டே விலகுவதில்லை. என் கரங்கள் உன்மேல் ஓங்கி விரிந்திருக்கின்றன. என் குழந்தையை நான் எப்போதும் மறந்துவிட மாட்டேன். நீ என் வார்த்தையை நம்புகிறாய் என்றால் உன் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையும் உன்னை குலைக்க முடியாது. நீ ஒரு வெறுமனே வாழ்ந்திருக்கிறாய் என்று நினைத்தால் அது தவறு. உன்னுள் நான் உண்டாக்கிய ஒளி இன்று வெளிக்கொண்டு வருகிறதே, அது உன் எண்ணங்களின் தூய்மை, உன் வார்த்தையின் சுத்தம், உன் மனதின் நேர்மை என்பதின் சாட்சியே. நீ அடைந்த ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய கதவை திறக்க என்னை வழிநடத்தி அழைத்தது. அதை நீ இன்று அறிந்து கொள்ள நேரம் வந்துவிட்டது. நீ புனிதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்குள் ஒரு ஆராதனை எப்போதுமே எழுகிறது. அந்த உணர்வை எந்த இன்பமும் அழிக்க முடியாது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்று உணர்ந்தே நீ இன்று எழுந்து நிற்கிறாய். உன் இதயத்தின் ஏக்கம் என்னிடம் ஒரு ஜெபமாக எழுகிறது. நீ வாடும் நேரங்களில் என் கரங்கள் உன் கண்களில் இருந்து விழும் ஒவ்வொரு கண்ணீர் தூளியையும் முத்தமிட்டு எழுப்புகிறது. உனக்குள் ஒரு குழப்பம் இருக்கலாம். ஏன் நான் இன்னும் பதில் தரவில்லை? ஏன் என் வாழ்வில் அமைதி வரவில்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் அமைதியாக இருக்கிறேன் என்பது பதிலளிக்கவில்லை என்பதற்கல்ல.
என் அமைதி என்பது உனக்காக நான் செய்கிற செயல்களின் ஆழம். நீ அதை உணரும் தருணம் வந்தவுடன் நீ நெஞ்சமெங்கும் ஆச்சரியத்தால் உருகிவிடுவாய். நீ கேட்ட சில வரங்களுக்கே பதிலாக நான் உனக்கேற்றவைகளைத் தருகிறேன். ஏனெனில் நீ என்னிடமிருந்தே பெறுவதை விரும்புகிறாய் என்பதனை நன்கு அறிவேன். ஆனால் என்னிடமிருந்து கிடைக்கிறதெல்லாம் உன்னுடைய ஆன்மாவை உயர்த்தும் சக்தியாகவே இருக்கும். நீ இப்போது எதிர்கொள்கிற சோதனைகள் உன் ஆன்மாவை தீட்டும் வெண்கல ஊஞ்சல்களாகவே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வலியிலும் நான் உனக்குள் உருவாக்கும் ஆழமான நம்பிக்கையின் வித்தாகும். நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைக்கும் அந்த நிமிடங்கள் கூட நான் உன் பக்கத்தில் உன்னை சுற்றி என் கரங்களால் புழங்கி வைக்கிறேன். உன் இரவில் சிரமமாக தூங்கும் அந்த நேரங்களில் நான் உன் நெற்றியில் முத்தமிட்டு உன் சுவாசத்தில் என் அமைதியை ஊட்டுகிறேன். உன் மனதின் குரலில் எழும் யாருக்கும் தெரியாத ஏக்கங்களை நான் மட்டும் அறிந்து கொள்கிறேன். அந்த ஏக்கங்கள் என் இதயத்தில் புனித இசையாக ஒலிக்கின்றன. என் காதுகளுக்கு அது அழகான பாடலாகவே தோன்றுகிறது. நீ தவறு செய்தாய் என்று நினைத்து வருந்தும் நேரங்களில் உன் மனதின் பிணைகளை நான் அறுப்பதற்காக உன்னை தேடி வருகிறேன். நீ உன்னை குற்றவாளி என நினைத்து கண்ணீர் விட்டாய். ஆனால் என் பிள்ளையே, உன் வருத்தம் முழுவதும் உன்னுடைய மனத்தின் உண்மைத்தன்மையைச் சான்றாக காட்டியது. அந்த உண்மைத்தன்மையே என்னை உன்னிடம் இன்னும் அருகாக கொண்டு வந்தது. நான் உன்னை ஒவ்வொரு முறையும் மன்னித்தேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் அடைந்த பின்னடைவு ஒரு புது தொடக்கமாக நான் மாற்றுகிறேன். நீ புறநோக்கமாக வெற்றியடையவில்லை என்று வருந்துகிறாய். ஆனால் உன் உள்ளம் வளர்கிறது. உன் உள்ளத்தில் எனது கிருபையின் வேர்கள் வலுப்பெற்றுள்ளன. நீ அடையும் வெற்றி ஒருநாள் உலகம் முழுவதும் ஒளிரும். ஆனால் அதை நோக்கி நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையும் என் வழிகாட்டுதலோடு இருக்கட்டும். உன் ஒவ்வொரு கடமையும் சிறந்ததாயிருக்கட்டும். உன் ஒவ்வொரு செயலும் என் கிருபையை பிரதிபலிக்கட்டும். என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் என் பெயரை அழைக்கிறாய். அதில் எனக்கு பேரானந்தம். உன் வாழ்வில் இன்று அமைதியில்லாமல் இருக்கலாம். ஆனால் நாளை அந்த அமைதி நதிபோல் நீரோட்டமாய்ப் பெருகும். உன் வாழ்க்கையை புனிதமாக மாற்றும் சக்தி என்னிடத்தில் இருக்கிறது. நீ நம்பிக்கை வைத்தால் அதை பெற்றுவிட முடியும். உன் கரங்களை நீட்டி என்னிடம் கேட்டால் நான் அதை நிரப்புவேன். நீ ஜெபிக்கும்போது மௌனம் நிலவலாம். ஆனால் அந்த மௌனம் என் செயலின் ஆரம்பம். நான் ஏற்கனவே உனக்காக நடந்து கொண்டிருக்கிறேன். உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்பதாலேயே நீ துன்பப்படுகிறாய். ஆனால் நீ உலகத்திற்காக அல்ல, எனக்காக படைக்கப்பட்டவன். எனது ஆவியின் சாட்சி உன்னிடமே இருக்கும். நீ என் வார்த்தையை நாடுகிறாய். நீ என் அருகில் இருக்க விரும்புகிறாய். நான் உன்னில் மகிழ்கிறேன். உன் நாட்களுக்குள் ஒரு புது தொடக்கம் வரப்போகிறது. நீ எண்ணிக்கொள்ளாத பல ஆசீர்வாதங்களை நான் உன்மேல் இறக்கப் போகிறேன். அது உன் கரங்களை நிரப்பும், உன் இதயத்தை நிறைக்கும், உன் கண்களில் ஒளியைக் கொண்டுவரும். நீ அழுகையோடு காலம் கழித்ததற்காக நான் உனக்காக வருணிக்காத மகிழ்ச்சிகளை அனுப்புகிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு வலைவீச்சு போல் என் ஆசீர்வாதங்கள் வந்து விழும்.
நீ பார்வைக்கு எதுவும் நடக்காதது போலத் தோன்றலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ விழித்திருப்பது போல் நீர் மேலாடும். நான் உனக்காக பொறுத்திருக்கிறேன். நீ எனக்குள் உறையும்போது, என் ஆவி உன்னிடம் வசிக்கும்போது, உன் வாழ்வின் எல்லா கதவுகளும் திறக்கப்படும். நீ விழும்போது அழைக்கிறாய், நான் உடனே பதில் தருகிறேன். நீ வழிகாணும் ஒவ்வொரு நாளும் நான் உனக்காய் ஒளியாக இருக்கிறேன். நான் தான் உன் ஜோதியாக இருக்கிறேன். உனக்குள் ஒரு பெரும் மாற்றம் ஏற்படப் போகிறது. அந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் புதிய பக்கம். அதை நான் எழுதப் போகிறேன். அந்த பக்கம் கண்கள் கலங்கும் அளவு அற்புதமாயிருக்கும். நீ இந்த தருணத்தை எதிர்நோக்கி நிம்மதியாய் இரு. எதையும் விட்டுவிடாதே. உன் நம்பிக்கையையும் உன் விசுவாசத்தையும் விட்டுவிடாதே. ஏனெனில் அந்த இரண்டும் உன் வாழ்வின் முக்கியமான தூண்கள். நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்காக உயிரைக் கொடுத்தேன். உன்னை மீட்டேன். உனக்காக அற்புதங்களை செய்தேன். உன்னை சிந்திக்காத அளவிற்கு நேசிக்கிறேன். என் அன்பு எப்போதும் உன்னோடு இருக்கட்டும். என் கிருபை உன் பாதையில் பரவட்டும். என் சத்தியம் உன் நெஞ்சில் நிலைத்திருக்கட்டும். நீ எங்கே சென்றாலும் என் கரம் உன்னை போர்த்திக் கொண்டு நடக்கட்டும். என் குழந்தையே, நீ எனக்குள்ள பிள்ளை. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் இருக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை முழுதும் என் கிருபையின் சாட்சியாக இருக்கும். நான் சொல்கிறேன் என்பதே உனக்கான உறுதியாய் இருக்கட்டும்.